லெக் பீஸை கடிக்க வேண்டிய நிலைமை எப்படி இருக்குது? ம் என்ன தான் கூட்டு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி பொரிச்சு வச்சு சாப்பிட்றது தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ சோறை நல்லா பிணைஞ்சிக்குவோம். அப்பா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆயிலா பிணைஞ்சி இதுலேருந்து கொஞ்சம் இதுவும் ஆவி பறக்கதா இருக்கு. அப்படி விதைச்சி அப்படி மூடி ஒரு பைட். ம் இந்த சிக்கன்லாம் இனி ஒரு வாரம் நம்ம மிஸ் பண்ண போகிறோம். ஏன்னா தசரா ஆரம்பிச்சுட்டு வீட்டில் எல்லோரும் மாலை போட்டுருவாங்க. ஸோ நீங்களும் மாலை போட்டுருப்பீங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு பெட்டு வெட்டிடலாங்கன்னு தான் சிக்கன் பிடிச்சாச்சு. இந்த வாரம் பை.